அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நவம்பர் மாதம் இருபதாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் கார்த்திகை ஐந்தாம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெகுளாமை, குறள் முன்னூற்றி நான்கு. நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. தெளிவுரை: ஒருவனுடைய சிரிப்பையும் அகமகிழ்ச்சியாகிய இன்பத்தையும் கொல்கின்ற கோபத்தை விட பகையானவை வேறு உள்ளனவோ? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். நீங்கள் செய்து வரும் தொழிலில் புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். என்று வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் ஏற்படும். இன்று பெரும்பாலும் ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். நேரத்திற்கு உணவு எடுத்துக்கொள்ளக்கூட முடியாத அளவிற்கு உங்களுக்கு இன்று நேரம் இருக்காது. காலம் தாழ்த்தி உண்ணும் நிலை உண்டாகும் என்று. இதன் பொருட்டு அஜீரண கோளாறும் ஏற்படும். இன்று கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு, அதாவது நடனம், நாட்டியம், சங்கீதம் இது மாதிரியான கலையில் இருப்பவர்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலம் வெளிநாடு செல்லவும் வாய்ப்பு கிட்டும். அதனால் நல்ல மேடை வாய்ப்பு கிடைத்து பேரும் புகழும் கிடைக்கும் அருமையான காலம் இது. கூடவே வருமானமும் அதிகரிக்கும். மகளின் அதிகாரத்தால் என்னதான் சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் அப்பாவின் எல்லா முடிவுகளுக்கும் மகள் தனது ஆதரவு தருவார்கள் என்று அது எந்த விஷயமாக இருப்பினும், அதாவது எந்த சூழலிலும் அப்பாவை விட்டுத்தர மகளுக்கு எண்ணம் இருக்காது. அத்தை சித்தி இவர்களுடனான உறவு சிறு சண்டை காரணமாக சரியில்லாமல் இருந்தது. இன்று அது சுமூகமாகி இணக்கமான உறவு ஏற்படும் வாய்ப்பு நிறைய உண்டு. மனதில் மறையாமல் இனிமையாக இருக்கும்படியான நிகழ்ச்சி ஒன்று இன்று நடைபெறும் உங்களுக்கு. சிலருக்கு கல்வித்துறை சார்ந்த நிறுவனங்களில் இருந்து வேலைக்கான ஆஃபர் வரும். அது அவரின் மதிப்பு மரியாதையை உயர்த்தக்கூடிய அளவில் இருக்கும். தொழில் ஆரம்பிக்க சிலருக்கு மனைவியின் தரப்பிலிருந்து அனைத்து ஒத்துழைப்பும் கிடைக்கும் என்று.
ஓட்டுநர் டிரைவிங் பயிற்சி பள்ளி விரிவுபடுத்த சரியான காலம் இது. முயற்சி செய்வீர்கள். மந்தமாக இருந்த மனம் விலகி சுறுசுறுப்பாக புத்தி இயங்கும் நேரம். அதன் மூலம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான யோசனைகள் நிறைய தோன்றும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம் இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், விளையாட்டு அரங்கம் இப்படியாக நிச்சயம் சென்று வருவீர்கள். இன்று நாகராணி நாகம்மாள், அபி வாசுகி, மாலினி, சசிகலா, கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன், சிவசுப்பு, சுப்புராஜ், பானுச்சந்திரன், உஷாராணி, சிவகாமி, சிவசக்தி, பழனிசாமி, முத்துராஜ், பரணிதரன், உதயச்சந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, அழகப்பா இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், வெந்தயக்கீரை, முருங்கை, பாகற்காய், முள்ளங்கி, கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.